அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, மாசி மகம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த ஆடியோவில் உங்களுக்கு ஒரு சூட்சமம் சொல்லித்தரப்போகிறேன். இந்த சூட்சமத்தை பனிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாசி இருபத்தி எட்டு புதன்கிழமை யார் ஒருவர் இந்த சூட்சமத்தை செய்கின்றாரோ அவருக்கு நான்கு நன்மைகள் கிடைக்கும். நான்கு நன்மைகள். அனைவரும் இந்த ஆடியோவை கேட்டு இந்த சூட்சமத்தை செய்ய அதற்குண்டான முயற்சி எடுக்கணும். இந்த சூட்சமம் செய்யறதுக்கு கொஞ்சம் நீங்கள் முயற்சி எடுக்கணும். முடிஞ்சால் செய்யுங்க. என்ன அந்த நான்கு நன்மை? முதல் நன்மை, உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த குடும்ப ஒற்றுமை என்பது குறைவாக இருக்கக்கூடிய குடும்பத்தில் எத்துணை செல்வங்கள் இருந்தாலும் அத்த செல்வங்கள் எல்லாமே கரைஞ்சிட்டே போகும். குடும்ப ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமைனா கணவன் மனைவி மற்றும் பிள்ளைகளுக்கு உண்ட இடையே உள்ள ஒற்றுமை. இந்த ஒற்றுமை என்பது இல்லாமல் போச்சுன்னா அந்த இடத்துல லக்ஷ்மி தேவி இருக்க மாட்டாள். எந்த தெய்வ சக்திகளும் பெரியதாக அருள் பாலிக்காது. எனவே குடும்ப ஒற்றுமை ரொம்ப முக்கியம். இந்த சூட்சமத்தை செய்கிற குடும்பத்தில் குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். இரண்டாவதாக மன தெளிவு. மன தெளிவு ஏற்பட்டு விட்டால் எப்பேற்பட்ட சூழலையும் எப்பேற்பட்ட சிக்கலாக இருந்தாலும் அதை நீங்கள் எளிதாக கையாண்டு விடலாம். அந்த சூழலை கடந்து விடலாம். அது உங்களுக்கு கிடைக்கும். மூணாவதாக மன நிம்மதி. இந்த நிம்மதிங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் தான் பலர் அலைஞ்சிட்டு இருக்காங்க. நிம்மதி இல்லை, நல்லா சம்பாதிக்கிறாங்க, நிம்மதி இருக்காது. ஏதாவது ஒரு பிரச்சனை, அல்லது நோய் நொடிகளால் நிம்மதி இருக்காது, அல்லது பிள்ளைகளால் நிம்மதி இருக்காது, அல்லது வாழ்க்கை துணையால் நிம்மதி இருக்காது. இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனையால் நிம்மதி கெட்டு போகும். அதெல்லாம் சரியாகி மன நிம்மதி கிடைக்கும். நாலாவதா ரொம்ப முக்கியமா நம்பிக்கை உண்டாகும். இந்த சூட்சமத்தை செய்கிறவங்களுக்கு நம்பிக்கை உண்டாகும். என்ன சூட்சமம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால ஒரு தகவல். வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித முறைப்படி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாவதை முன்னிட்டு மேசம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சில சிக்கல்களும் எதிர்பாராத சில விரயங்களும் நடைபெற வாய்ப்பு உள்ளது. எனவே நமது அறக்கட்டளை இந்த ராசிக்காரர்களுக்காக பிரத்யேகமாக சனி பெயர்ச்சி பரிகார ஹோமம் செய்ய போறோம். அந்த ஹோமத்துல சனி பகவான் அருளை பெற்றுத்தரும் அற்புதமான மூலிகைகளை அடைத்து சனி பகவான் ரக்ஷை வைத்து வழங்க உள்ளோம். இந்த ரக்ஷை அடுத்த இரண்டரை ஆண்டு காலம் உங்களுக்கு பாதுகாப்பு கவசமாக செயல்படும். சனி பகவானின் அருளை பெற்றுத்தரும். இந்த ரக்ஷையை கையில் கட்டிக்கலாம், கழுத்தில் கட்டிக்கலாம், இடுப்பில் கட்டிக்கலாம், அல்லது உங்கள் கைப்பையில் வச்சுக்கலாம், சூட்கேஸில் வச்சுக்கலாம், அல்லது உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சு வணங்கினா கூட போதும். நிச்சயமாக பாதுகாப்பு கிடைக்கும். இந்த ரக்ஷை தேவையான என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஆறு மணிக்குள் பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். பனிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாசி இருபத்தெட்டு புதன்கிழமை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் திருநங்கைகளுக்கு நான் ஒரு நாலு பொருள் சொல்கிறேன். இந்த நாலு பொருளில் ஏதாவது ஒன்று தானமாக தர வேண்டும். நான் இந்த ஆடியோவின் முற்பகுதியிலே சொன்னேன், இந்த சூட்சமத்தை செய்கிறதுக்கு கொஞ்சம் நீங்கள் முயற்சி எடுக்கணும்னு சொல்லி. அவ்வாறு முயற்சி எடுங்க. மாசி மகம் நாள் அப்படிங்கிறது ரொம்ப புனிதமான ஒரு நாள். பிறவி பெருங்கடலில் வீழ்ந்து துன்பக்கடலில் மாய்ந்தெழுந்து ஆன்மாவானது இறைவனது அருட்கடலாகிய இன்ப வெள்ளத்தில் அமிழ்ந்து திளைக்கச் செய்யும் நன்னாள் இந்த மாசி மக நன்னாள். இந்த மாசி மக நன்னாளில் எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குமோ திருநங்கைகளுக்கு சிகப்பு அல்லது மஞ்சள் நிற உடைகள் தானமாக செய்தால் நான் சொன்ன நன்மைகள் அப்படியே கிடைக்கும். இரண்டாவதாக ஒன்பது நாணயங்கள், அது எந்த நாணயமாக இருந்தாலும் சரி, ஒருவேளை உங்களுக்கு நாணயம் கிடைக்கலையா ஒன்பது ரூபாய் நோட்டுகளை நீங்கள் தானமாக தரணும். மூணாவதாக துவரம் பருப்பு தானம் தர வேண்டும். நான்காவது கோதுமை தானம் தர வேண்டும் அல்லது கோதுமையால் செய்த உணவுகளை தானமாக தரணும். மீண்டும் சொல்றேன், சிகப்பு அல்லது மஞ்சள் நிற துணி, ஒன்பது நாணயம் அல்லது ஒன்பது நோட்டுகள், துவரம் பருப்பு அல்லது கோதுமை, இந்த நான்கில் ஏதாவது ஒன்றை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் திருநங்கைகளை சந்தித்து அவர்களுக்கு தானமாக நீங்கள் வணங்கினால் மாசி மக நன்னாளில் ஈசனினுடைய அருளாலும் சக்தி தேவியின் அருளாலும் அர்த்தநாரீஸ்வரர் அருளாலும் நான் சொன்ன நான்கு நன்மைகள் உங்கள் குடும்பத்திற்கு அப்படியே நடக்கும். வெளிநாட்டு வாழ் சொந்தங்களே, நீங்களும் இதை செய்ய முயற்சி பண்ணுங்க. ரொம்ப சிறப்பான ஒரு நாளில் சிறப்பான சூட்சமம் செய்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இந்த மாசி மக நாளில் எப்படி புனித தீர்த்தத்தில் நீராடணும், வீட்டில் எப்படி புனித நீராடல் செய்யணும், விரதம் இருந்து வழிபாடு எப்படி பண்ணணும், என்ன வழிபாடு பண்ணணும், ஏற்கனவே நம்ம இதை பற்றி தெளிவான ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் அந்த பதிவை நீங்கள் கேட்கலனா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த பதிவோட லிங்க் தரேன், கேட்டு பயன்பெறுங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பானவர்களே, வருகின்ற பதினாறாம் தேதி மூன்று மணி நேர நேரடி வகுப்பு அடியேன் எடுக்க உள்ளேன். சிவ பஞ்சாட்சர நேரடி பயிற்சி. உங்க குடும்பத்தின் சூழலுக்கேற்ற சிவ பஞ்சாட்சர மந்திரத்தை உங்களுக்கு உபாசனை வழங்கி அந்த மந்திரத்தை சொல்லும் சூட்சமத்தை சொல்லித்தந்து அதனுடைய பலன்களையும் சிறப்புகளையும் நேரடியாக மூன்று மணி நேர வகுப்பாக சொல்லித்தரப்போகின்றேன். கலந்து கொள்ள விருப்பமுள்ளோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.